ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை பயணம் இனி மிகவும் வெற்றிகரமானதாக இருக்கும். புதிதாக நீ பிறந்தாய் என்று நினைத்துக்கொள். பழைய நினைவுகளை எல்லாம் விட்டுவிடு. உன் வாழ்வில் இல்லை என்ற வார்த்தைக்கு இனி இடமில்லாமல் சகல சௌபாகியங்களும் நிறைந்து இருக்கும்படி நான் அருள் செய்திருக்கின்றேன். பரிபூரணமாக இன்றைய தினத்தில் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கின்றேன். எப்படியேனும் கேட்டுவிட வேண்டும் என்று சொன்னதன் காரணமாக உன் செவியானது என்னுடைய வாக்கை கேட்கக்கூடிய பாக்கியத்தை உனக்கு கொடுத்திருந்தது. அந்த வாய்ப்பை நீ பெற்று விட்டாய். சுப செய்தி ஒவ்வொன்றாக இனி உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். கரடு முரடான உன்னுடைய வாழ்க்கையின் பாதைகள் இனி பூஞ்சோலையாக மாறும். சந்தோஷமாக வாழ மாட்டோமா என்று பரிதவித்துக் கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கை எல்லா சந்தோஷங்களையும் இனி காணும். இனி உன் வாழ்வு முழுவதும் சந்தோஷங்களால் நிறையும். இது உன்னுடைய வாழ்வின் புதிய தொடக்கம். உன் வாழ்வின் புத்தம் புதிய நாளாக ஒவ்வொரு நாளும் இனி அமையும். நீ ஏங்கி தவித்த அத்தனை விஷயங்களும் உன்னுடைய கரம் வந்து சேரும். நீ எதிர்பார்த்தபடி மனமகிழ்வோடு இனி உன் வாழ்க்கையை நீ நகர்த்துவாய். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். நீ எதிர்பார்த்த எதிர்பார்க்காத பல நன்மைகள் உன் வாழ்வை வந்து அடையும். என்னுடைய அருளும் ஆசியும் நிறைந்திருக்கும்படி இனி உன்னுடைய ஒவ்வொரு நாளும் புது புது அர்த்தங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீ ஜெயமாக வாழப்போகின்றாய். என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக பலிக்கும் என்பது 100% உறுதி செய்யப்பட்ட ஒன்று. கை சேர்த்து உறவுகள் கூடி உடல் ஆரோக்கியம் பெற்று மன நிம்மதியோடு மனநிறைவாக நீ சந்தோஷமாக வாழ்வாய். உன்னுடைய நலத்தை காப்பதுதான் இந்த சாயியின் திட்டம். அதுதான் என்னுடைய முழு கடமையாக கருதுகின்றேன். உன் வாழ்விற்கு தேவையான நலத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த பிரபஞ்சத்தில் வாழ தகுதி இல்லாமல் பலரால் நீ வெறுக்கப்பட்டாலும் உன்னை அரவணைத்து அன்பு காட்ட எப்பொழுதும் இந்த சாய்பாபா நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. இந்த உலகில் உள்ள அனைத்து கடவுள்களின் ஆசீர்வாதமும் உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கின்றது. முடிந்து போன நிகழ்வுகளை எல்லாம் கிளறி கொண்டு இருக்காதே. இனி நடக்கப் போகும் நிகழ்வுகளில் கவனத்தை செலுத்து. உன்னுடைய வாழ்க்கையில் புத்தம் புது அத்தியாயம் தொடங்கி இருக்கின்றது. புத்தம் புது மலர்ச்சியாக உன் வாழ்வு இன்றைய நாளில் விடிந்திருக்கின்றது. இனி ஒவ்வொரு நாளுமே உனக்கு ஒரு புது அனுபவங்களை கொடுக்கும். அது உன் வாழ்விற்கு அர்த்தம் நிறைந்ததாக தானாக மாறும்.
எல்லா நிகழ்வுகளும் உன்னை மகிழ்விக்க வந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு உன் வாழ்க்கை துன்பத்தை சந்தித்ததோ அந்த அளவிற்கும் மேலாக பல மடங்கு இன்பங்களை இனி உன் வாழ்வையானது சந்தித்தே தீரும். என்னுடைய பிள்ளைகளின் எண்ணங்களில் நான் நிறைந்திருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நான் நிச்சயம் நிரம்ப செய்திடுவேன். என்னை நம்பி இருக்கும் உங்களை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். கைவிடாமல் எல்லா நேரங்களிலும் காத்தருளுவேன். என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் நான் உங்கள் அருகில் வந்து அருள் பொழிந்தும் இருக்கின்றேன். எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்களை துடைப்பவன் நானாக தான் விளங்கவும் செய்கின்றேன். இன்பங்களை அருகில் சேர்க்க முனைப்போடு ஆவலோடு பணி செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மூச்சுக்காற்று உங்களை சுற்றி எப்பொழுதும் இருந்தபடிதான் இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல சுப செய்தி ஒவ்வொன்றாக இனி உன்னுடைய செவி வந்து சேரும். உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியிருந்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நிரப்பிடுவேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.